இந்தியாவிலே எடுத்துக்காட்டு மாநிலமாக தமிழகத்தில் தமிழகத்தினுடைய மாநில வருவாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீத நிதியை ஏழை எளிய மக்களுடைய மக்கள் திட்டங்களுக்காக அர்ப்பணித்த ஒரே முதலமைச்சராக தமிழகத்தில் ஒரு நல்லாட்சியை பான் மிகு அம்மா அவர்கள் நிறுவினார்கள் என்பதுதான் வரலாறு இன்றைக்கு மாண்மிகு அம்மாவுடைய பிறந்த நன்னானில் அனைத்திந்திய அன்னார் முன்னேற்றக் கழகத்தில் புரட்சி தலைவர் அவருடைய மீது பாசமும் மான்மிகு அம்மாவுடைய அன்பை பெறுவதில் ஆர்வம் கொண்ட விசுவாசமிக்க தூய தொண்டர்கள் அனைவரும் மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியை தமிழகத்தில் நிலைநிறுத்த வேண்டும் என்றுதான் அவருடைய எண்ணமாக ஒவ்வொரு வினாடியும் ஒழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள் மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் அனைவரும் இன்றைக்கு ஒவ்வொரு தினமும் இறைவனை தான் பிரார்த்தி பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த உலகம் உள்ளவரை புரட்சித் தலைவி மான் முக அம்மாவர்கள் அனைத்திந்திய அன்னார முன்னேற்றங்கள் இந்த வரலாற்று இயக்கத்திற்கு செய்த தியாகங்களையும் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அவர் ஆற்றிய மக்கள் நல திட்டங்களையும் என்றென்றும் நிலைத்து நிற்கும் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறேன் அம்மா இருக்கிற வரையில் ஒரு இருந்தது இது வந்து அம்மா அவர்கள் இருந்தவரை கழகம் எந்த நிலையில் உச்சானி கொம்பில் அம்மாவர்கள் நிலைநிறுத்தினார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதற்கு பின்னால் நடைபெற்ற அரசியல் சூது சூழ்ச்சி வஞ்சனை நம்பிக்கை துரோகம் இவைகளெல்லாம் யாரால் அரசியல் அரங்கேற்றப்பட்டது என்பதையும் அதற்கு பின்னாலே பதினோரு தேர்தல்களிலும் அது உள்ளாட்சி ஊரக உள்ளாட்சி தேர்தல் இருந்தாலும் சரி சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி அத்துணை தேர்தலின் கழகம் தோல்வியைத்தான் சந்தித்தது என்பதையும் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் ஒற்றை தலைமைதான் வேண்டும் என்று அடம்பிடித்து அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும் இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து நடுநிலையாளர்கள் பத்திரிகை ஜனநாயகத்தின் ஒரு தூணாக விளங்கிக் கொண்டு இருக்கிறது அந்த தூண் உங்களுக்குரிய மனச்சாட்சி பிரகாரம் யாரால் இந்த சூழ்நிலை நீங்கள் போல வசந்த காலமாக இருந்த மாண்பு அம்மாவுடைய காலத்தை இன்றைக்கு மாற்றி இருக்கின்றவர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும் அவருடைய பெயர்களை எல்லாம் நான் வருங்காலத்தில் தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் இருக்கிறதைத்தான் பொதுமக்களும் என்னிடம் கொண்டே இருக்கிறார்கள் ஓனாயும் அதைத்தான் நான் சொல்றேன் அவரவர்கள் இதயங்களில் இருக்கின்ற மனச்சாட்சி இல்லாமல் பேசுகின்றவர்கள் எதை வேணாலும் பேசிக்கொள்ளலாம் எங்கள் வாய் நல்ல வாய் அவர்கள் வாய் என்ன வாய்ன்னு நீங்களே தீர்மானம் தம்பி முதன் முதல் நான் வந்து அறிக்கை விட்டேன் இல்லைங்க புரட்சி பேரறிஞர் அண்ணா அவர்களும் தமிழகத்துடைய சட்டமன்றத்தில் தீர்மானமும் நிறைவேற்றினார் தமிழக மக்கள் விரும்புவது இருமொழிக் கொள்கைதான் என்று புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார் தமிழக மக்கள் விரும்புவது இருமொழிக் கொள்கைதான் என்று அம்மா அவர்களும் அந்த நிலையில் நிலையாக நின்று அவர்களும் இருமொழிக்கொல்லிதான் என்று பறைசாற்றினார்கள் தமிழக சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றினார்கள் நானும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபொழுது சட்டமன்றத்தில் ஒரு நீண்ட விளக்கத்தை தந்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட இயக்கத்தினுடைய வரலாற்றில் எங்களுடைய நிலைப்பாடும் இருமொழிக்கொல்லிதான் என்று சொல்லிவிட்டேன் நீங்கள் புதுசாக ஒரு அர்த்தம் தெரிவித்து கருத்திலே கொண்டு

இல்லைங்க ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு மாயை கீழ்மட்டத்தில் அடிப்படையில் ஏன்னென்னு இந்த இயக்கம் தொண்டர்கள் இயக்கம் தொண்டருடைய எண்ணங்களில் அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும் என்று தான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது நாங்கள் சொன்ன ஏதோ வேறு வேறு அர்த்தங்கள்லாம் சொல்கிறாங்க அசியமான உதாரணம்னு சொல்கிறாங்க அதை நாங்கள் சொல்ல விரும்பல தொண்டர்களுடைய விருப்பம் கட்சி இணைய வேண்டும் ஏனென்று சொன்னால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மாவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்கு பணி கொடுத்து இந்த இயக்கத்தை பல நிலைகளில் மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற இயக்கமாக இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்தார்கள் அந்த நிலை மீண்டும் வர வேண்டும் தொண்டர்கள் நினைக்கிறார்கள் தொண்டர்களின் எண்ணம் ஈடேற வேண்டும் என்றுதான் நாங்களும் தர்மயுத்தத்தை கொண்டிருக்கிறோம் தொண்டர்கள் தலைமை தான்

இதில் நீங்கள் பல அரசியல் காரணங்களுக்கு பல்வேறு அரசியல் காரணங்கள் சொல்லுகின்ற சூழ்நிலை இருக்கு அதற்குள்ளே நான் உள்ளே போக விரும்பல தாய்மொழி தமிழ் சொது கேளுங்க தாய்மொழி தமிழ் ஆக எந்த நிலையிலும் விருப்பப்பட்டவர்கள் எந்த மொழியாக பேசிக்கொ பேசிக்கொள்ளலாம் எழுதிக்கொள்ளலாம் படிக்கலாம் என்று ஏற்கனவே பேர அண்ணா அண்ணாமல் சொல்லியிருக்கார்கள் ஆகவே நம்முடைய தாய்மொழியை காப்பாற்ற வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கும் இருக்கின்றது